வணக்கம் நண்பர்களே. இங்கே எடப்பாடி நேற்று டெல்லி போக மாட்டேன், அமித்ஷாலாம் பார்க்கறதில்ல, அது மாதிரி யாரையும் சேர்க்க மாட்டேன், ரோட்டுக்கு போயிடுவீங்க அப்படி இப்படின்னாரு. இருபத்தாறுக்கு அப்புறம் தான் தெரியும் யார் யார் போக போகிறா என்ன ஏதுன்னு. இல்லை ஒன்றுக்கு உதயநிதி கூடி எடப்பாடி பொதுச் செயலாளராக இருக்கும்போது ஏதோ ஒரு கிண்டலாக சொல்லியிருந்தா அப்படி அவங்களுக்கு இவர் வந்து இவருடைய இது தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன யாரையாவது ஏதோ ஒன்றா பாருங்கள், செங்கோட்டையன் சொன்னோன்னே நீக்கிறார், இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு வசதி, அவங்க அங்கே சேர்றாங்க சேரல, ஏற்கனவே எட்டு பேர் இருக்காங்க. அப்படிங்கும்போது இவங்க வந்து ஒரு பக்கம் விஜயில இருக்கும்போது எப்படி நம்ம வந்துடுவோம் ஒரு தேவை தைரியம். அதில் தான் இவரை தாக்குறாரு. அவங்க சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றலை, அது வேறு ட்ராக்கு. அப்போது இந்த மாதிரி எடப்பாடி இருக்கார், நேற்று அமித்ஷா பார்த்துட்டு வர்றாரு. ஆனால் பத்திரிகையாளர் கூடி சோர்ஸ் கேட்குறாங்க, என்னன்றது தெரியல. என்ன பேசினாங்கன்னா அங்கே போன வேலுமணி உட்பட எல்லோரும் வெளியே அனுப்பிச்சிட்டு பேசும்போது அமித்ஷாவும் எடப்பாடி ஒண்டி மட்டும் பேசும்போது அது என்னன்னு விஷயம் தெரியும். ஏன்னா அவர் இங்கே சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு போகிறாரு. ஒரு வேளை சீட்டுக்கு பேசினாரா என்னன்னு தெரியும், எதுவுமே தெரியாது. ஆனால் வெளியில் வரும்போது மட்டும் ஒரு ஃபுட் கிடைக்கிது, முகத்தை மூடிட்டு வர்றாரு. அது கூட தினகரன் கிண்டல் அடிச்சிருந்தார், என்ன திருட மாதிரி போகிற போலீஸ் கீலீஸ் பிடிச்சிருவானான்னு சொல்லி. டிடிவி டிடிவிக்கு என்னென்னா அவர் இருக்கக்கூடாது, அவர் இருக்கு இல்லாமல் இருந்தால் நாங்கள் கூட்டணி சேருவோம். ஸோ இது எப்படி அலைன்னா போகுது தெரில. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த வந்து என்னென்னா ஒரு தோற்றத்தை கிரியேட் பண்ணுறான் திமுக. திமுக வந்து கூட்டணியை தம்பலம் மாதிரி காமிப்போம். அது ஆதியிலேருந்தே முதல்லேருந்து திமுகவுக்கு ஒன்றும் பெரிய ஸ்ட்ரென்த்தன் கிடையாது. அந்த டுவெண்ட்டி ஃபைவ் அந்த பர்சன்ட்டுக்குள்ளே தான். அதுலேயும் இப்போ விஜய் ஓட்ட போட வந்துட்டார் முஸ்லீம் கிறிஸ்டின். அப்படிங்கும்போது இங்கே வந்து அந்த கூட்டணியில் இப்போ ஒரே ஒரு இது மதிமுக மட்டும்தான் பிளவு மாதிரி வருது. ஒரு ஒரு அது சின்ன கட்சி. இங்கே எப்படி பாமக ஒரு பிளவு மாதிரி காமிக்குது, அது கூட்டணி. அப்படிங்கும்போது இங்கே வந்து இந்த பாருங்கள் எடப்பாடி அப்படியே சுக்குநூறாக போயிடுச்சு அப்படின்னு காமிக்கிறதுக்கு அதுக்கு தான் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஊடும் அது சம்மந்தமாக தான் பேசிகிட்டு இருக்கணும் வழியா வேறு எதுவும் சொல்லல. இப்போ பாருங்கள் இருபத்தி ரெண்டில் ஜிஎஸ்டி வரப்போகுது, அதில் என்னென்ன கம்மியாக போகுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து சொல்ல சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எந்த விஷயமா இருந்தாலுமே பாஜக அதை முன்னெடுத்து செய்கிறதில்ல. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் திமுக அதை ஊதி காமிச்சிருவாங்க. இப்போ போன தடவை கூடி எடப்பாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஏழரை பர்சன்டில் ஏழைகள் வர்றதெல்லாம் சரியாக சொல்லலை. ஆனால் டிஎம்கே இருந்தால் சின்ன விஷயத்தையும் ஊதி பெருசாக்கிடும். செஞ்சோம் செஞ்சோம் அது செஞ்சது என்னமோ கம்மியாக இருக்கலாம், அதுதான் வித்தியாசம் இருக்குது. இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று முதல்ல போல அண்ணாமலை அப்படின்னா, அப்புறம் சந்தோஷ் அவரே அவர் வீட்டுக்கு போய் அது ஏதோ டெங்குங்கிறாங்க, அது என்னன்னு தெரியல, ஆனால் வந்துட்டார் கூட்டத்துக்கு.
இப்போ நீங்கள் வந்து பாஜக இனிமேல் கூட்டம் போட போகிறாங்க எல்லா பக்கமும். அது போக எடப்பாடி கூட்டம், இந்த அண்ணா அண்ணாமலை இது மாதிரி பங்கு கேட்கும் போது தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் என்னென்னா, சில பேர் சொல்கிறத பார்த்தா சசிகலா பொதுச் செயலாளர், வேலுமணி சிஎம் கேண்டிடேட்டு இப்படிலாம் சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன எதுன்னு தெரியல. ஆனால் கூட்டணி வேணும்னா இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகணும்னா எடப்பாடி இல்லாமல் இருக்கும். அப்போது எப்படி கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன பேசினாங்க வெளில இது வரைக்கும் தெரியாது. ஏதோ ஒரு மேட்டரில் நம்ம கூப்பிட்டு பேச மாட்டார் அமித்ஷா லெவலில். திருப்பி திருப்பி நம்ம சொல்கிறதெல்லாம் அது மீறி ஏதாவது இருக்கும் விஷயம், அதை பேசியிருப்பாங்க. அது என்னென்னு என்னன்னு தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று, அண்ணாமலைக்கு இப்போ மேலேயும் பதவி தரணும். அது இன்னும் தலைவர் போடலை அகில இந்தியா. அது மந்திரி இதில் வேணான்ட்டார், இங்கே தான் இருப்பேன்ட்டார். அப்போ அதை கொடுத்த கொடுத்த ஒட்டி பிரச்சாரத்துக்கு எடுக்கணும் அண்ணாமலை. அது இருந்தால் தான் உங்களுக்கு முழுக்க முழுக்க கை கொடுக்கும். யங்ஸ்டர்ஸ் ஓட்டெல்லாம் அப்போ தான் சேர்ந்து வரும். இதில் விஜய் இது பார்த்தீங்கன்னா கூட்டம் தான் கொடுக்க முடியும், அது பெரிய எஃபெக்ட் வராது. அந்த நீங்கள் பார்ப்பீங்க. அந்த விஜய் நண்பர்களே சொல்கிறாங்க, நான் சினிமா தான் பார்ப்போம், ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து குடி அப்படின்னா வேறு பல கட்சிகள் இருக்கிற மாதிரி தான் குறிப்பிட்றாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த பக்கம் உதயநிதியை கொண்டு வந்தார் அப்படின்னா இந்த பக்கம் ப்ளஸ்ஸோ மைனஸ் விஜய் இருக்கும்போது இங்கே வந்து ஏடிஎம்கேக்கு அவர் ஏஜுக்கு அப்போ சப்போர்ட்டிவாக கொடுக்குறது இங்கே வந்து ஒன்று ஒன்று கூட்டணியில் இருக்கிற அண்ணாமலை தான். ஏன்னா அது வரைக்கும் யாத்திரை போய் எப்படி கலெக்டிவாக காமிச்சிட்டார் இல்லையா? இப்போ கூட்டணி இருந்திருந்தால் கூட இருபது எம்பி வந்திருக்குன்றாங்க. அது எப்போ இவர் சொல்கிறார் எடப்பாடி டெல்லி போகிறதுக்கு முன்னாடி அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க, நன்றி மறப்பது அது இது இந்த மாதிரிலாம் சொல்கிறார் குரலெல்லாம். அப்படிப்பட்டவர் ஏன் இருபத்தி நாலில் எம்பியில் நிற்க வேண்டியது? அப்போது நின்று ஜெயிச்சிருந்தால் எங்களுக்கு மந்திரி இருக்கும், ஈஸியாக கவர் பண்ணலாம் சட்டசபைக்கு. அப்போ இப்போ மட்டும் எப்படி பேசுகிறாரு? ஸோ அன்றைக்கெல்லாம் டிச் பண்ணி விட்டார். ஸோ அவர் நம்ப தகுந்தவர் கிடையாது தான். இத்தனைக்கும் கட்சி ஜெயிக்கிறதில்ல, பல தோல்வி கல்றாரு, அப்பவும் அந்த வீராப்பு. ஸோ இதெல்லாம் மீறி அண்ணாமலை என்ன பண்ணுறாரு? பிரச்சாரம் உட்பட அதில் தான் வழியாக இவங்களோட ஒருங்கிணைப்பு மெயினாக வேணும். என்ன நடக்குது பார்ப்போம். கமெண்ட் பண்ண நன்றி.